வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். தொடங்கியது 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர். புதிய உறுப்பினர்கள் இன்றும் பதவியேற்பு. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகள் 140 கோடி இந்திய மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். நீட் முறைகேடு விவகாரத்தில் தேசிய தேர்வு முகமை தலைவர் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன்? காங்கிரஸ் கேள்வி. குலதெய்வ வழிபாட்டை தடை செய்ய வேண்டும் என ஆளுநர் RN Ravi கூறியதாக வெளியான தகவலில் உண்மையில்லை. ஆளுநர் மாளிகை விளக்கம். சாதிவாரி கணக்கெடுப்புக்கு பின்னரே வன்னியருக்கான இடஒதுக்கீடு. சட்டப்பேரவையில் பாமக உறுப்பினரின் கேள்விக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதில். கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக ஆளுநர் RN ரவியுடன் பாஜக தலைவர்கள் சந்திப்பு. சிபிஐ விசாரணையே உண்மையை வெளிப்படுத்தும் என தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. இந்தியா பங்களாதேஷ் இடையே மீண்டும் ரயில் சேவை தொடங்க உள்ளது. இரு நாட்டு பிரதமர்களும் கூட்டாக அறிவிப்பு. காசா மீதான தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் பிரதமர் ஒப்புதல். ஹமாஸை ஒழிக்கும் வரை போர் தொடரும் என அறிவிப்பு. விரிவான செய்திகள். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. தற்காலிக சபாநாயகராக பதவியேற்ற பர்த்ருஹரி மஹதாப் அவை நடவடிக்கையை மேற்கொண்டார். முன்னதாக தற்காலிக சபாநாயகராக பர்த்ருஹரி மஹதாப் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதனையடுத்து புதிய உறுப்பினர்கள் பதவியேற்பு நடைபெற்றது. முதன் முதலாக பிரதமர் நரேந்திர மோடி 18வது மக்களவையின் உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார்.
का सदस्य निर्वाचित हुआ हूं। ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा।
நரேந்திர மோடியை தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி, HD Kumaraswamy, Suresh Gopi உள்ளிட்டோரும் புதிய உறுப்பினர்களும் பதவியேற்றனர். இன்றும் உறுப்பினர்கள் பதவியேற்பு நடைபெறவுள்ளது. நாளை மக்களவை புதிய தலைவருக்கான தேர்தல் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் வரும் 27ஆம் தேதி மாநிலங்களவையின் அமர்வு தொடங்கும். அன்றைய தினம் இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரையாற்றுவார். இதையடுத்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் நடைபெறும். இந்த விவாதத்திற்கு பிரதமர் பதிலளித்து உரையாற்றிய பின்னர் கூட்டத்தொடர் ஜூலை 3ஆம் தேதி நிறைவடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அவை தொடங்கிய முதல் நாளான நேற்று காலை இண்டி கூட்டணி தலைவர்கள் அரசியல் சாசன புத்தகத்தை கையில் ஏந்தியபடி நாடாளுமன்றத்திற்கு வருகை தந்தனர். காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் அக்கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளின் பிரதிநிதிகளும் அரசியல் சாசன புத்தகத்துடன் வருகை தந்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகள் 140 கோடி இந்திய மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டவை என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் GST வரி விதிப்பு முறை அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு வீட்டு உபயோகப் பொருட்கள் மலிவான விலையில் மக்களுக்கு கிடைப்பதாக கூறியுள்ளார். இதன் பயனாக ஏழை மற்றும் சாமானிய மக்களின் சேமிப்பு அதிகரித்துள்ளதாக கூறியுள்ளார். மக்களின் வாழ்வை மேம்படுத்த ஏதுவாக சீர்திருத்த பயணத்தை தொடர மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவம் குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான JP Nadda கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து அவர் எழுதியுள்ள கடிதத்தில் இந்த விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த சம்பவம் குறித்து காங்கிரஸ் கட்சி கருத்து தெரிவிக்காமல் தொடர்ந்து அமைதி காப்பதாகவும் நட்டா விமர்சித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து CBI விசாரணை கோருமாறு தங்களது கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினுக்கு அழுத்தம் கொடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை திரு அமைச்சர் முத்துசாமியை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று தமிழக முதலமைச்சரை JP Nadda வலியுறுத்தியுள்ளார்.
கள்ளச்சாராய சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இதுவரை நேரில் சென்று சந்திக்காதது ஏன் என்று மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் தொடங்கியுள்ள நிலையில் இணையமைச்சர் எல் முருகன் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து பெற்றார். பின்னர் நாடாளுமன்றத்திற்கு வெளியே செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டி அளித்த அவர் இவ்வாறு கூறினார். இந்த சம்பவம் குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கருத்து தெரிவிக்க கூட முன்வருவதில்லை என அவர் விமர்சித்தார். கள்ளச்சாராய சம்பவத்தின் பின்னணி குறித்து சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் என்பதே பாஜகவின் நிலைப்பாடு என்றும் எல் முருகன் குறிப்பிட்டார்.
இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள் ஒரு போலியான சமூக நீதியை, ஒரு போலியாக அரசியல் அமைப்பை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம் என்று ஒரு போலியான நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பட்டியலின மக்கள் கிட்டத்தட்ட 35 பேர் இறந்திருக்கிறார்கள். பட்டியலின மக்களுக்காக எப்போ பார்த்தாலும் நாங்கள் பேசுறோம்னு சொல்லி கொண்டிருக்கின்ற, சமூக நீதி பேசிக் கொண்டிருக்கின்ற திரு மல்லிகார்ஜுன கார்கே ஆகட்டும், திரு ராகுல் காந்தி ஆகட்டும், இன்றைக்கு வரலும் அந்த சம்பவத்திற்கு ஒரு கண்டனமாவது அல்லது வருத்தமாவது அல்லது அந்த கண்டோலன்ஸாவது தெரிவிக்கவில்லை. பாராளுமன்றத்திற்குள்ள கான்ஸ்டியூஷன் புக் எடுத்துட்டு வந்தது நகைப்புக்குறியாக இருக்கிறது. இதுக்கு ஒரு சிபிஐ விசாரணை வேண்டும் என்பதுதான் எங்கள் தரப்பினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது முழுமையாக சிபிஐ விசாரித்தால் மட்டும்தான் இதில் உண்மை கொண்டு வர முடியும்.
நீட் தேர்வு முறைகேடு விவகாரத்தில் தேசிய தேர்வு முகமை தலைவர் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கெரா கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக தமது சமூக வலைதள பதிவில் நீட் உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகள் தொடர்பாக தேசிய தேர்வு முகமை தலைமை இயக்குநர் சுபோத்குமார் மீது சமீபத்தில் இடமாற்றம் செய்யப்பட்டார் என்று கூறிய அவர், தேசிய தேர்வு முகமை தலைவர் PK Joshi மீது நடவடிக்கை ஏன் எடுக்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் PK Joshi உயர்கல்வி நிறுவன நிர்வாகி நியமனம் தொடர்பாக பல்வேறு செய்தி நிறுவனங்களுக்கு பேட்டியளித்து வருவதாக தெரிவித்துள்ளார். வினாத்தாள் கசிவு உள்ளிட்ட பல்வேறு மோசடிகள் தொடர்பாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கையில் இதுபோன்ற அதிகாரிகள் நியமனத்தில் இவரை பங்கேற்க செய்யலாமா என்றும் பவன் கெரா கேள்வி எழுப்பியுள்ளார். குடிநீர் விவகாரத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வந்த தில்லி அமைச்சர் அதிஷிக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தில்லி நீர்வளத்துறை அமைச்சர் அதிஷி ஹரியானா மாநில அரசு யமுனையில் இருந்து தில்லிக்கு உரிய தண்ணீரை விடுவிக்க வேண்டும் என்று கோரி தெற்கு தில்லியில் உள்ள போகலில் ஜல் சத்தியாகிரகம் என்ற பெயரில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை அதிஷி கடந்த 22ஆம் தேதி துவங்கினார். 28 லட்சம் மக்களுக்கான தண்ணீரை ஹரியானா அரசு விடுவிக்கும் வரை தான் எதுவும் உண்ணமாட்டேன் என தெரிவித்த அமைச்சர் அதிஷி நேற்றும் போராட்டத்தை தொடர்ந்தார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக உண்ணாவிரதம் இருந்த அமைச்சர் அதிஷிக்கு திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டது.
இதனைத் தொடர்ந்து சிகிச்சைக்காக தில்லியில் உள்ள LNJP மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவரது இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவு வெகுவாக குறைந்துள்ளதாக தெரிவித்தனர். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்தியா பங்களாதேஷ் இடையே 77 வருடங்களுக்கு பிறகு ரயில் சேவை விரைவில் தொடங்கப்பட உள்ளது. பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா 2 நாள் பயணமாக இந்தியா வருகை தந்திருந்தார். அப்போது பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த அவர் இந்தியா பங்களாதேஷ் இடையே பல்வேறு முக்கிய விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் விவாதித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இரு தலைவர்களும் பங்களாதேஷின் ராஜஷகி மற்றும் கொல்கத்தா இடையே ரயில் சேவை தொடங்கப்படும் என அறிவித்தனர். இந்தியாவுடன் வடக்கு பங்களாதேஷ் பகுதியை இணைக்கும் இந்த ரயில் சேவை வேலைவாய்ப்பு, வர்த்தகம் ஆகியவற்றை உருவாக்குவதோடு இந்தியாவுடன் புதிய இணைப்பையும் ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். ஏற்கனவே இந்தியா பங்களாதேஷ் இடையே 3 ரயில் சேவைகள் தொடங்கப்பட்டுள்ள நிலையில் 4வது ரயில் சேவை இது இருக்கும் என்றும் அறிவித்தார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
सिकल सेल एनीमिया एक तरह की बीमारी है। यह आनुवांशिक बीमारी है, यानी माता पिता से उनके बच्चों में आती है। इससे रक्त कोशिका का आकार गोल न होकर हंसिया जैसा हो जाता है। साथ ही उसका लचीलापन खत्म हो जाता है, जिससे नसों में खून बहने से परेशानी होती है और शरीर में तेज दर्द होता है। खून की तुरंत जांच करवाएं और डॉक्टर द्वारा दी गई सलाह एवं दवा का सेवन करें। साथ ही ज्यादा से ज्यादा पानी पिए और स्वच्छता का ध्यान रखें। यदि सिकल सेल से पीड़ित युवक और युवती आपस में शादी करते हैं तो उनकी संतान में यह बीमारी होने का खतरा बहुत अधिक रहता है। इसलिए शादी से पहले लड़का और लड़की के खून की जांच जरूर करवाएं, ताकि इस बीमारी को आने वाली पीढ़ी में फैलने से रोका जा सके। आइए सिकल सेल एनीमिया बीमारी को जानें और इसे रोकें।
குலதெய்வ வழிபாட்டை தடை செய்ய வேண்டும் என்று ஆளுநர் RN Ravi கூறியதாக வெளிவந்த செய்தியில் ஒரு துளியும் உண்மையில்லை என்று ஆளுநர் மாளிகை விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் போலியான செய்தியை பரப்பி மக்களை தவறாக வழிநடத்தும் இந்த நடவடிக்கையை கடுமையாக கண்டிப்பதாக கூறப்பட்டுள்ளது. மாநிலத்தின் மிக உயரிய பதவி வகிப்பவரின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் பொதுமக்களை தவறாக வழிநடத்துவதுடன் அமைதியின்மையை உருவாக்குகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் முழுமையான விசாரணை நடத்தி இதன் பின்னணியில் இருப்பவர்களை கண்டறிந்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் மாளிகையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை ஆளுநர் மாளிகையின் கவனத்திற்கு கொண்டு வந்த மக்களுக்கு தமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த தீர்மானம் நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே கொண்டுவரப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நேற்றைய கூட்டத்தொடரில் பேசிய பாமக சட்டமன்ற குழு தலைவர் GK மணி வன்னியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசுதான் நடத்த முடியும் என்றும் மாநில அரசு இதில் கோரிக்கைதான் வைக்க முடியும் என்றும் தெரிவித்தார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துமாறு மத்திய அரசுடன் கூட்டணி வைத்துள்ள பாமக தான் வலியுறுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் சாதி வாரியான மக்கள் தொகையினுடைய கணக்கெடுப்பு ஒன்றிய அரசால் விரைந்து எடுக்கப்பட வேண்டும். அதற்காக இந்த கூட்டத்தொடரிலேயே, சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே ஒரு தீர்மானத்தை கொண்டு வரலாம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். அதற்கு கோகா மணி அவர்கள் ஆதரவு தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பின்னரே வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு அளிக்க முடியும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
நாடு முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுத்து பிறகுதான் இதை அமுல்படுத்த முடியும். ஏற்கனவே பீகார் மாநிலத்திலே நிறைவேற்றி அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் மாண்புமிகு உறுப்பினருக்கு நினைவுபடுத்துகிறேன்.
முதலமைச்சரின் இந்த பதில் திருப்தி அளிக்கவில்லை என்று கூறி பாமக உறுப்பினர்கள் அவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். பின்னர் சட்டப்பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய பாமக சட்டமன்ற குழு தலைவர் GK மணி உள் இடஒதுக்கீடு வழங்கும் அதிகாரம் மாநில அரசுக்கே உரியது என குறிப்பிட்டார்.
கூட்டணி பேசுறாங்க. கூட்டணிக்கு அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. இது சமூக நீதி பிரச்சனை. உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இது வரைக்கும் காலங்காலமா உள்ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்த காலத்துல மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உள் ஒதுக்கீடு 20 விழுக்காடு பிசில இருந்து பிரிச்சு கொடுத்தாங்க. அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு யார் கொடுத்தது? மாநில அரசாங்கம் தானே.
முன்னதாக பாமக சட்டமன்ற குழு தலைவரின் கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் ரகுபதி, பீகார் மாநிலத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட போதிலும் அது உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டினார்.
பீகார் மாநிலத்தில் இது போன்ற ஒரு ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து நடத்தி அது உயர் நீதிமன்றத்தாலே ரத்து செய்யப்பட்டு விட்டது. எனவே அதை மீண்டும் நாம் செய்தால் அங்கேயும் ரத்து தான் செய்யப்படும். எனவே அப்படி ரத்து செய்வதிலே உங்களுக்கு என்ன நன்மை இருக்கிறது? எனவே மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே இதை கொண்டு வந்தால் யாருக்கும் எந்த விதமான பாதகமும் கிடையாது. பேரளவுக்கு கொண்டு வருவதிலே என்ன நன்மை இருக்கிறது? உண்மையிலேயே அது கிடைக்க வேண்டும் என்கின்ற உணர்வோடு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி தான் கொண்டு வர முடியும்.
அச்சு தொழில்நுட்பம், தோல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட வளர்ந்து வரும் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப 6 புதிய பட்டய படிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக உயர்கல்வி அமைச்சர் பொன்முடி சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் உயர்கல்வித்துறை மற்றும் பள்ளிக் கல்வித்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடைபெற்றது. அப்போது பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, கோவை, சேலம், பர்கூர் ஆகிய இடங்களில் உள்ள 3 அரசு பொறியியல் கல்லூரிகளில் செயற்கை நுண்ணறிவு மற்றும் ரோபோட்டிக்ஸ் ஆய்வகம் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். இதேபோல் 6 முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு அடிப்படை கணினி மற்றும் செயற்கை நுண்ணறிவு குறித்த பாடத்திட்டம் உருவாக்கப்படும் என பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு மாணவர்களுக்கு மென்பொருள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த அடிப்படை திறன்களும் கற்பிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பள்ளி என்ற விகிதத்தில் 38 பள்ளிகளில் ரோபோட்டிக்ஸ் ஆய்வகம் உருவாக்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் விடுவிக்குமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இதுகுறித்து அவர் அனுப்பியுள்ள கடிதத்தில், இலங்கை அரசால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த 37 மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவாக விடுவிக்க அந்நாட்டு அரசை வலியுறுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த 22 மீனவர்களை கைது செய்த இலங்கை கடற்படையினர் அவர்களது 3 படகுகளையும் பறிமுதல் செய்திருப்பதாகவும் கூறியுள்ளார்.
இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டுள்ள மீனவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூற அனுமதிக்க வேண்டும் என்று மீனவ சங்கங்கள் விடுத்துள்ள கோரிக்கையை பரிசீலிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். மீனவர்களின் வாழ்வை சீர்குலைக்கும் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண இலங்கை அதிகாரிகளிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்றும் அக்கடிதத்தில் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி ஆளுநர் RN ரவியிடம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையிலான அக்கட்சியின் நிர்வாகிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆளுநர் மாளிகையில் ஆளுநரை சந்தித்த அவர்கள் இந்த சம்பவத்தில் சிபிசிஐடி விசாரணையில் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று தெரிவித்தனர். ஆளுநரை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கள்ளச்சாராய சம்பவத்தில் திமுகவினருக்கு தொடர்பு இருப்பதாக கூறினார். மாநில அரசின் சிபிசிஐடி காவல்துறை இந்த சம்பவத்தை விசாரித்தால் உரிய நீதி கிடைக்காது என்று கூறிய அவர் சிபிஐ விசாரணையே இதில் உண்மையை வெளிக்கொணரும் என்று தெரிவித்தார்.
மக்கள் பாதிக்கப்பட்டு பல பேர் உயிரிழந்து கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த துறையின் அமைச்சரோ இல்லை என்றால் முதலமைச்சரோ அங்கே சென்று பார்க்க வேண்டும் என்று கூட நினைக்காதது எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு தமிழகத்தில் உள்ள மக்களை மதிக்கிறது என்பது எடுத்துக்காட்டாக இருக்கிறது. சிபிஐ என்கொயரி வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கை, அரசியல்வாதிகளின் கோரிக்கை மட்டும் இல்ல. முற்றிலுமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு குற்றவாளிகளை பாதுகாக்கிறது, குற்றத்தை மறைக்க பார்க்கிறது. குற்றவாளிகள் அவர்கள் முற்றிலுமாக அவர்கள் தொடர்புடையவர்களாக இருப்பதனால் சிபிஐ என்கொயரி வேண்டாம் என்று சொல்கிறார்கள்.
தமிழ்நாடு மட்டுமன்றி இந்தியா முழுவதும் மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். கள்ளச்சாராய மரணங்களை கண்டித்தும் டாஸ்மாக் கடைகளை மூட வலியுறுத்தியும் அக்கட்சியின் சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழகத்தில் முழு மதுவிலக்கு கோரும் கையெழுத்து இயக்கத்தில் திருமாவளவன் உள்ளிட்டோர் கையெழுத்திட்டனர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் பேசிய தொல் திருமாவளவன் கள்ளச்சாராயம் மட்டுமல்லாமல் அனைத்து மதுக்கடைகளையும் மூட வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக இருப்பதாக கூறினார். கடந்த 2016ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் என்று திமுக கூறியிருப்பதையும் அவர் நினைவு கூர்ந்தார்.
பிரச்சனை, உழைக்கும் மக்களின் பிரச்சனை, ஒரு தேசத்தை பாழ்படுத்தும் பிரச்சனை இது. 50 பேரோ 60 பேரோ இறந்துவிட்ட பிரச்சனையை தான் நாம் பேசுகிறோம். லட்சக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள் செயலிழந்தவர்களாக மாறி இருக்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய பாதிப்பு. கள்ளச்சாராயத்தை ஒழியுங்கள் என்பது மக்கள் கோரிக்கை அல்ல, சாராய கடைகளை மூடுங்கள் என்பதுதான் மக்கள் கோரிக்கை. இந்த மதுவிலக்கு கோரிக்கையை தமிழ்நாட்டிலே தடை செய்யுங்கள் என்று மட்டும் நாங்கள் சொல்லவில்லை, இதை தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும். இந்தியா முழுவதும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து ராதாபுரம் பகுதியில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை வழங்குவதாக திமுக பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கி தொடர்ந்து ஏமாற்றி வருகிறது என்று தெரிவித்தார். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய விற்பனை ஆளும் கட்சி அரசியல் பிரமுகர்களின் உறுதுணையோடு நடைபெற்று வருவதாக அவர் குற்றம் சாட்டினார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் அதிக பக்தர்கள் வருகையால் 12 நாட்களில் உண்டியல்கள் நிரம்பியது. இதையடுத்து மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டது. இதில் பக்தர்களின் காணிக்கை வரவாக 1,94,17,084 ரூபாயும் 622 கிராம் தங்கம், 12,382 கிராம் வெள்ளி, வெளிநாட்டு கரன்சி நோட்டுகள் 504 கிடைத்துள்ளது. உண்டியல் எண்ணிக்கையில் திருக்கோவில் கல்லூரி பணியாளர்கள், திருக்கோவில் அலுவலர்கள், வங்கி பணியாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அனைத்து துறை முதல்நிலை அலுவலர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் MS Prashanth தலைமையில் நடைபெற்றது. அப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு துறைகளும் தங்களது துறை வாரியாக செயல்படுத்த வேண்டிய திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார். திட்டங்களை செயல்படுத்துவதில் அலுவலர்கள் தனித்தன்மையுடன் செயல்பட வேண்டும் என்று கூறினார். துறை வாரியான ஆய்வுகள் நடத்தி குறைகளை களைந்து திட்டங்களை செயல்படுத்தவும் அலுவலர்கள் விரைவாக பணியாற்ற வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். மத்திய அரசின் தருமபுரி புள்ளியியல் துறை துணை மண்டல அலுவலகம் சார்பில் தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டை அறிஞர் அண்ணா அரசு மேல்நிலைப் பள்ளியில் புள்ளியியல் துறை அலுவலகம் சார்பில் தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முதன்மை புள்ளியியல் துறை அலுவலர் மதிவாணன் பங்கேற்று பள்ளி மாணவ மாணவிகளிடையே தூய்மை பாரத திட்டத்தின் நோக்கம், பள்ளி வளாகம், குடியிருப்பு வளாகங்களை மாணவர்கள் தூய்மையாக வைத்திருக்க நடவடிக்கை மேற்கொள்ளுதல், மக்கும் குப்பை, மக்கா குப்பைகளை பிரித்து அறியும் முறைகள் குறித்து விளக்கினார். 10,000 ரூபாய் மதிப்புள்ள தூய்மை பணி பொருட்கள் பள்ளிக்கு வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டத்தை பசுமையானதாக மாற்றிடும் வகையில் லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை வனத்துறையினர் உருவாக்கி வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நிழற்காடும் உடையது அரண் என்கிறார் உலக பொதுமறை தந்த வள்ளுவர். வனத்தின் பரப்பு அதிகமாகும் போது சரியான நேரத்தில் பருவமழை கிடைப்பது தொடங்கி எண்ணற்ற நற்பயன்கள் உருவாகும். அந்த வகையில் தமிழகத்தின் தற்போதைய 23% வனப்பரப்பை 33% உயர்த்திடும் வகையில் வனத்துறை பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. தமிழகத்தின் மிகப்பெரிய மாவட்டங்களில் ஒன்றான சேலத்தில் வனப்பரப்பு 28% உள்ளது.
இதனை 33% உயர்த்திடும் நோக்கில் மரக்கன்றுகளை தயாரித்து விவசாயிகளுக்கு வனத்துறை வழங்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நடப்பாண்டு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் வனத்தையொட்டிய காப்புக்காடுகள், தனியார் நிலங்கள், அரசு நிலங்களில் மரக்கன்றுகள் நடவு செய்ய மரக்கன்றுகள் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை ஆண்டுக்கு 6385 ஏக்கரில் மரக்கன்றுகள் நடவு செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 10 ஆண்டுகளில் சேலம் மாவட்டத்தில் 1 கோடி மரக்கன்றுகளுக்கு மேல் நடவு செய்ய வனத்துறை திட்டமிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக அத்தி, புங்கன், அரசு, மலைவேம்பு, தேக்கு, மகாக்கனி, நாவல் உள்ளிட்ட லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை வனத்துறையினர் தயார் செய்து வருகின்றனர். சேலம் மாவட்ட விவசாயிகள் இந்த மரக்கன்றுகளை வாங்கி பயனடையலாம் என்கிறார் மாவட்ட வன அலுவலர் காஷ்யப் சஷாங் ரவி.
2024-25 கிரீன் தமிழ்நாடு மிஷன், அப்புறம் Tamil Nadu biodiversity conservation and greening project for climate change resilience TBGPCCR, இந்த ரெண்டு திட்ட கீழே நம்ம almost 2,85,000 number of saplings distribute பண்ண போகிறோம் ஃபார்மர்ஸ்க்காக.
மண்ணில் வேர் பிடித்தால்தான் விண்ணில் கார்மேகம் சூழும். மழையின்றி வறட்சி என வாடுவதை விட வனத்தை உண்டாக்கி வளத்தை பெருக்க நினைக்கும் வனத்துறையினரின் முயற்சிக்கு ஒத்துழைக்க வேண்டியது அனைவரின் கடமையாகும். DD Tamil செய்திகளுக்காக சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
காசா மீதான தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் பிரதமர் ஒப்புதல் அளித்துள்ளார். இஸ்ரேல் ஊடகங்களுக்கு பேட்டி அளித்துள்ள அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, காசாவில் இருந்து பிணைய கைதிகள் மீட்பு தொடர்பாக ஏற்பட்டுள்ள உடன்படிக்கையின்படி இஸ்ரேல் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு தயாராகி வருவதாக தெரிவித்தார். மேலும் ஹமாஸை முற்றிலுமாக அழிக்கும் வரை போர் முடிவுக்கு வராது என்று அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், எல்லை தாண்டி பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டு வரும் லெபனானில் உள்ள ஆயுதம் ஏந்திய குழுவான ஹிஸ்புல்லா இயக்கத்தின் மீது போர் நடவடிக்கை தொடரும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். சீனாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக அந்நாட்டின் முக்கிய நகரமான ஹாங்சைனில் ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்து தவித்து வருகின்றனர். அன்ஹு மாகாணத்தில் உள்ள இந்த நகரம் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இந்த நகரத்திற்கு பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் வருகை தருவது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக அங்கு தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் வீடுகளை இழந்த ஆயிரக்கணக்கானோர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மீட்பு பணிகளில் அம்மாகாண பேரிடர் மற்றும் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். மோசமான வானிலை மற்றும் மழையை கருத்தில் கொண்டு இந்த நகரத்தில் உள்ள சுற்றுலா தலங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன.
2024ஆம் ஆண்டிற்கான பிரிக்ஸ் மாநாடு ரஷ்யாவில் நடைபெறுவதை ஒட்டி மாஸ்கோவில் பிரிக்ஸ் நாடுகளின் முதல் சுற்று தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அந்த அமைப்பில் இடம்பெற்றுள்ள பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எத்தியோப்பியா, எகிப்து உள்ளிட்ட 9 உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்தியா சார்பில் பொருளாதார மேம்பாட்டுத்துறை அமைச்சக பிரதிநிதி நீரஜ் சரண் பங்கேற்றார். இதில் பிரிக்ஸ் நாடுகளுக்கு இடையேயான சுற்றுலாத்துறையின் வளர்ச்சி குறித்த திட்ட வரைவு வெளியிடப்பட்டது. இதுகுறித்து பேசிய மாஸ்கோ நகர சுற்றுலா நகர தலைவர் எவ்ஜெனி கோஸ்லோ, பிரிக்ஸ் நாடுகளின் பலதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்துவதாக கூறினார். பிரிக்ஸ் நாடுகளின் பரஸ்பர சுற்றுலா சேவைகள் மற்றும் ஒத்துழைப்பை மேலும் அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இதுபோன்ற திட்ட வரைவுகள் உதவியாக இருக்கும் என்று குறிப்பிட்டார். DD தமிழ் செய்திகளை யூடியூபில் DD Tamil news என்ற சேனலிலும், முகநூலில் DD Tamil news என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் DD Tamil Chennai என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD Tamil news என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை newsddtamil@gmail.com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் 11 மணிக்கு. வணக்கம்.